பொங்கல் பரிசு தொகை வழங்க கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதற்கு எதிராக தமிழக அரசு முறையீடு செய்துள்ளது. 1000 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்குவது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த கட்டுப்பாட்டை எதிர்த்து இந்த முறையீடு நடத்தப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகை வழங்க கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதற்கு எதிராக தமிழக அரசு முறையீடு செய்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்க.
தமிழக அரசு வருகிற பொங்கல் திருநாளுக்கு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தது. இதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமே 1000 ரூபாய் வழங்க வேண்டும், மற்றவர்களுக்கு வழங்குவதற்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழலில் இன்று அரசு தரப்பு வழக்கறிஞர் மனோகரன் நீதிபதிகள் சத்யநாராயணா மற்றும் ராஜமாணிக்கம் அமர்வு முன்பு ஒரு முறையீடை கொண்டு வந்தார்கள். அதில் சர்க்கரை அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்கப்படுவதற்கான அந்த ஒரு உத்தரவினை வழங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலின் அடிப்படையில் அவர் முறையிட்டார். அதற்கு நீதிபதிகள் மனுவாக தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். இதற்கு முன்னதாக இன்று காலையே அரசு தரப்பு வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம் என்பவர் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று முறையிட்டிருந்தார். ஆனால் அதற்கு அந்த முறையீட்டினை கோரிக்கையாக ஏற்பதற்கு நீதிபதிகள் மறுத்துவிட்டார்கள். இந்த சூழலில் தற்பொழுது அரசு தரப்பு வழக்கறிஞர் மனோகரன் இந்த ஒரு முறையீட்டினை செய்திருக்கிறார். இதில் மிக முக்கியமாக சர்க்கரை அட்டை வைத்திருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு, அதாவது குறிப்பாக மத்திய அரசு மற்றும் மாநில அரசினுடைய நிதியுதவி அடிப்படையில் வழங்கக்கூடிய பொருட்களை 3 விதமான அட்டைகளின் அடிப்படையில் குடும்ப அட்டைதாரர்கள் பெற்று வருகிறார்கள். இதில் 1,85,73,382 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ரொக்கம் 1000 ரூபாய் வழங்குவதில் எந்த தடையும் இருக்காது நேற்று உயர்நீதிமன்றத்தில் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில். மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசின் நிதி உதவியுடன் அரிசி தவிர்த்து முன்னுரிமை பெற்ற குடும்ப அட்டைகளுக்கு, அதாவது சர்க்கரை மட்டும் பெறக்கூடிய குடும்ப அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்த ஒரு முறையீட்டினை அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த அமர்வின் முன்பு முறையிட்டனர். அதன் அடிப்படையில் மனுவாக தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மனுவானது நாளை தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கீர்த்தனா.